கல்லுப்பு என்பது நம் சமையலறையில் அன்றாடம் பயன்படுத்தப்படும் ஒரு அத்தியாவசிய பொருள் மட்டுமல்ல, அது ஒரு ஆழமான ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த பொருளாகவும் கருதப்படுகிறது. இது கடலில் இருந்து நேரடியாக பெறப்படுவதால் கடல் தெய்வத்தின் அம்சமாகவும் இயற்கையின் தூய்மையான ஆற்றலை தன்னகத்தே கொண்டதாகவும் நம்பப்படுகிறது. கல்லுப்புக்கு எதிர்மறை ஆற்றல்களை நீக்கும், நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும், செல்வத்தை ஈர்க்கும் மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் சக்தி உண்டு என்று இந்து மத நம்பிக்கைகள் கூறுகின்றன. எதிர்மறை ஆற்றல்களை நீக்குதல், வீட்டு சுத்தம். கல்லுப்புக்கு எதிர்மறை ஆற்றல்களை உறிஞ்சும் சக்தி உண்டு. வீட்டை துடைக்கும் நீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு சேர்த்து துடைப்பது வீட்டில் உள்ள எதிர்மறை அதிர்வுகளை நீக்கி நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க உதவும். குறிப்பாக அமாவாசை நாட்களில் இவ்வாறு செய்வது மிகவும் பலன் தரும் என்று நம்பப்படுகிறது. குளியல். குளிக்கும் நீரில் சிறிதளவு கல்லுப்பு சேர்த்து குளிப்பது உடலில் ஒட்டி கொண்டிருக்கும் எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி மனதை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க உதவும். இது மன அழுத்தத்தை குறைத்து அமைதியை தரும். கண் திருஷ்டி. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கண் திருஷ்டி தோஷத்தால் பாதிக்கப்படும் போது கல்லுப்பு, காய்ந்த மிளகாய், எலுமிச்சை போன்ற பொருட்களை வைத்து திருஷ்டி கழிப்பது வழக்கம். கல்லுப்பு திருஷ்டி தோஷத்தை உறிஞ்சி அதை நீக்கும் சக்தி கொண்டது என்று நம்பப்படுகிறது. செல்வ வளத்தை ஈர்த்தல், லக்ஷ்மி கடாட்சம். கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளில் குறிப்பாக மாலை வேளையில் கல்லுப்பு வாங்குவது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. உப்பு ஜாடி. வீட்டில் கல்லுப்பு வைக்கும் ஜாடியை எப்போதும் நிரம்ப வைத்திருக்க வேண்டும். இது வீட்டில் செல்வம் பெருகும் என்பதன் அறிகுறியாகும். உப்பு ஜாடி காலியாக இருந்தால் அது வீட்டில் பணப்பற்றாக்குறையை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. பணப்பெட்டி. சிலர் தங்கள் பணப்பெட்டி அல்லது பீரோவில் ஒரு சிறிய கிண்ணத்தில் கல்லுப்பை வைப்பார்கள். இது பணவரவை அதிகரிக்கும் என்றும் பண விரயத்தை தடுக்கும் என்றும் நம்பப்படுகிறது. உடல் சுத்திகரிப்பு. கல்லுப்பு குளியல் உடலை சுத்திகரிப்பதுடன் தோல் நோய்களை குணப்படுத்தவும் உதவும். இது உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மன அமைதி. கல்லுப்புக்கு மனதை அமைதிப்படுத்தும் சக்தி உண்டு. மன அழுத்தம், பதட்டம் உள்ளவர்கள் கல்லுப்பு குளியல் எடுப்பதன் மூலம் நிவாரணம் பெறலாம். தூக்கமின்மை. தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்கள் படுக்கும் அறையில் ஒரு கிண்ணத்தி கல்லுப்பு வைத்துக் கொள்வது நல்ல தூக்கத்தை பெற உதவும் என்று நம்பப்படுகிறது. வாஸ்து தோஷ நிவர்த்தி. மூலைகள். வீட்டில் எதிர்மறை ஆற்றல் தேங்கும் இடங்களான கழிப்பறைகள், குளியலறைகள் அல்லது இருண்ட மூலைகளை இல் ஒரு கிண்ணத்தில் கல்லுப்பை வைத்துக் கொள்வது அந்த இடங்களில் உள்ள வாஸ்து தோஷங்களை நீக்கி நேர்மறை ஆற்றலை பரப்ப உதவும். இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை இந்த உப்பை மாற்ற வேண்டும். கண்ணாடி. வீட்டின் பிரதான நுழைவாயிலுக்கு எதிரே கண்ணாடி இருந்தால் அது எதிர்மறை ஆற்றலை வீட்டிற்குள் ஈர்க்கும் என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. இந்த தோஷத்தை நீக்க கண்ணாடிக்கு அருகில் ஒரு சிறிய கிண்ணத்தில் கல்லுப்பை வைக்கலாம். பூஜை மற்றும் சடங்குகள், அபிஷேகம். சில கோவில்களில் தெய்வங்களுக்கு கல்லுப்பால் அபிஷேகம் செய்வதுண்டு. இது தெய்வத்தின் அருளை பெற்றுத்தரும் என்று நம்பப்படுகிறது. யாகங்கள் யாகங்கள் மற்றும் ஹோமங்களில் கல்லுப்பு பயன்படுத்தப்படுகிறது. இது சடங்குகளின் புனிதத்தன்மையை அதிகரிக்க உதவுகிறது. கல்லுப்பை பயன்படுத்தும் போது கவனிக்க வேண்டியவை: தூய்மை. கல்லுப்பை எப்போதும் சுத்தமான இடத்தில் வைக்க வேண்டும். மரியாதை. உப்பை கொட்டுவது துரதிர்ஷ்டமாக கருதப்படுவதால் அதை கவனமாக கையாள வேண்டும். மாற்றுதல். எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சிய கல்லுப்பை குறிப்பிட்ட கால இடைவெளியில் மாற்ற வேண்டும். பயன்படுத்திய உப்பை கழிவு நீரில் அல்லது ஓடும் நீரில் கரைத்து விட வேண்டும். அதை மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. நேர்மறை எண்ணம். கல்லுப்பை பயன்படுத்தும் போது நேர்மறை எண்ணங்களுடன் பயன்படுத்துவது அதன் பலன்களை அதிகரிக்கும். கிரக தோஷ நிவர்த்தி. நவகிரக தோஷங்களால் பாதிக்கப்படுபவர்கள் குறிப்பிட்ட நாட்களில் கல்லுப்பை தானமாக வழங்குவது அல்லது பூக்கலந்த நீரில் குளிப்பது கிரக தோஷங்களின் தாக்கத்தை குறைக்கும் என்று ஜோதிட ரீதியாக பரிந்துரைக்கப்படுகிறது. குறிப்பாக சனி மற்றும் ராகு கேது தோஷங்களுக்கு கல்லுப்பு சிறந்த பரிகாரமாக பார்க்கப்படுகிறது. தேவதைகளின் ஆகர்ஷணம். சில கிராமப்புற தெய்வ வழிபாடுகளில் கல்லுப்பு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது தெய்வத்தின் அருளை நேரடியாக பக்தர்களுக்கு கொண்டு சேர்க்கும் ஒரு வழியாக கருதப்படுகிறது. கல்லுப்பை ஒரு குறிப்பிட்ட முறையில் வைத்து வழிபடுவதன் மூலம் சில தேவதைகளை ஆகர்ஷிக்கும் சக்தியும் அதற்கு உண்டு என்று அனுபவசாலிகள் கூறுகின்றனர். ஆரோக்கியம் மற்றும் நோய் நீக்கம். ஆயுர்வேதத்தில் கல்லுப்புக்கு சைந்தவ லவணம் ஒரு தனி இடம் உண்டு. இது செரிமானத்தை மேம்படுத்துவதற்கும் உடலை நச்சுத்தன்மையாக்காமல் பாதுகாப்பதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. ஆன்மீக ரீதியாக கல்லுப்பு கலந்த நீரில் குளிப்பது உடல் ரீதியான பிணிகளை நீக்குவதோடு மன ரீதியான சோர்வையும் பதட்டத்தையும் நீக்கும். ஆழ்ந்த தியானத்திற்கு முன் கல்லுப்பு குளியல் எடுப்பது மனதை அமைதிப்படுத்தி தியானத்தின் தரத்தை மேம்படுத்தும். பணப்பெட்டி, லாக்கர். உங்கள் பணப்பெட்டி அல்லது லாக்கரில் ஒரு பித்தளை அல்லது செம்பு கிண்ணத்தில் கல்லுப்புடன் சில நாணயங்களை, பயன்பாட்டில் இல்லாத நாணயங்கள் அல்லது பழைய நாணயங்கள் சேர்த்து வைப்பது செல்வத்தை ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த முறையாகும். உப்பு பணத்தை ஈர்த்து நிலைநிறுத்தும் என்று நம்பப்படுகிறது.
வியாபார ஸ்தலங்களில் நுழைவாயிலுக்கு அருகில் ஒரு சிறிய பாத்திரத்தில் கல்லுப்பு வைப்பது கண் திருஷ்டியை நீக்கி வியாபாரத்தில் லாபத்தை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. வாடிக்கையாளர்களை ஈர்க்கவும் நேர்மறை அதிர்வுகளை பரப்பவும் இது உதவும். வீட்டின் நுழைவாயில் வீட்டின் பிரதான நுழைவாயிலில் உள்ளே நுழையும் போது வலது பக்கத்தில் ஒரு சிறிய கிண்ணத்தில் கல்லுப்பை வைக்கலாம். இது வீட்டிற்குள் நுழையும் எதிர்மறை ஆற்றல்களை தடுத்து செல்வத்தையும் நேர்மறையையும் வீட்டிற்குள் கொண்டு வரும். நம்பிக்கை மற்றும் நேர்மறை எண்ணம். கல்லுப்பின் ஆன்மீக பலன்கள் உங்கள் நம்பிக்கை மற்றும் நேர்மறை எண்ணங்களை பொறுத்தே அமையும். சடங்குகளை வெறும் சம்பிரதாயமாக செய்யாமல் முழுமையான நம்பிக்கையுடன் செய்வது சிறந்த பலன்களை தரும். பௌர்ணமி, அமாவாசை, பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களில் கல்லுப்பு தொடர்பான பரிகாரங்களை செய்வது அதிக சக்தி ஆய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த நாட்களில் சந்திரன் மற்றும் பூமியின் ஆற்றல்கள் உச்சத்தில் இருக்கும். கல்லுப்பு நம் வாழ்வோடு இணைந்த ஒரு சாதாரண பொருள் அல்ல. அது இயற்கையின் ஆசீர்வாதத்தையும் ஆன்மீக சக்தியையும் உள்ளடக்கிய ஒரு தெய்வீக பொருள். அதன் மகத்துவத்தை உணர்ந்து பயன்படுத்தும் போது அது நிச்சயம் உங்கள் வாழ்வில் அமைதியையும் வளமையையும் கொண்டு வரும். கல்லுப்பின் ஆன்மீக முக்கியத்துவத்தை பார்த்தோம். இப்போது கல்லுப்பை பயன்படுத்தும் போது என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். சில தவறான பயன்பாடுகள் அதன் நேர்மறை ஆற்றலை குறைத்து எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தலாம். கல்லுப்பை பயன்படுத்தும் போது செய்யக்கூடாதவை: அசுத்தமாக வைத்திருப்பது, அசுத்தமான கைகளால் தொடுவது. கல்லுப்பு மகாலட சுமியின் அம்சமாக கருதப்படுவதால் அதை எப்போதும் சுத்தமான இடத்தில் சுத்தமான பாத்திரத்தில் வைத்திருக்க வேண்டும். அழுக்கு படிந்த கைகளாலோ அல்லது அசுத்தமான நிலையிலோ கல்லுப்பை தொடவோ எடுக்கவோ கூடாது. இது லக்ஷ்மி தேவியின் அருளை பறிக்கும் என்று நம்பப்படுகிறது. சமையலறையில் தூய்மையை கடைபிடிப்பது மிகவும் முக்கியம். தரையில் கொட்டுவது, மிதிப்பது அவமதிப்பு. கல்லுப்பு தரையில் கொட்டப்பட்டாலோ அல்லது மிதிக்கப்பட்டாலோ அது மகாலட்சுமியை அவமதிப்பதாக கருதப்படுகிறது. இது வீட்டில் பண விரயம் மற்றும் துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும் என்று அஞ்சப்படுகிறது. கவனம். கல்லுப்பை கையாளும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தவறி கீழே சிந்தினால் உடனடியாக அதை எடுத்து சுத்தப்படுத்தி விட வேண்டும். பயன்படுத்திய உப்பை மீண்டும் பயன்படுத்துவது எதிர்மறை ஆற்றல். வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்திய கல்லுப்பு, குள இப்பதற்கு பயன்படுத்திய உப்பு அல்லது திருஷ்டி கழித்த உப்பு போன்றவற்றை ஒருபோதும் மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. இந்த உப்புகள் எதிர்மறை ஆற்றல்களை உறிஞ்சிருக்கும்.
பயன்படுத்திய உப்பை ஓடும் நீரில் குழாய் நீர் அல்லது ஆற்று நீர் கரைத்து விட வேண்டும். அதை குப்பையில் வீசுவதோ மற்ற இடங்களில் சேர்ப்பதோ கூடாது. சிலர் அதை ஒரு சிறிய பாலிதீன் பையில் கட்டி கழிவு நீரில் மிதக்க விடுவார்கள். மாலை நேரம் பொதுவாக மாலை ஆறு மணிக்கு மேல் கல்லுப்பை வாங்குவதோ அல்லது பிறருக்கு கடனாக கொடுப்பதோ கூடாது என்று நம்பப்படுகிறது. இது பணப்பற்றாக்குறையை ஏற்படுத்தும் என்று சிலர் கருதுகிறார்கள். லக்ஷ்மி தேவி வீட்டிற்குள் நுழையும் நேரம் அது என்பதால் வெளியேற அனுமதிக்க கூடாது என்பது ஒரு நம்பிக்கை. குறிப்பாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை மாலை வேளையில் உப்பை கடன் கொடுப்பது கூடாது. இந்த நாட்கள் லட்சுமி தேவிக்கு உரிய நாட்கள் என்பதால் இது செல்வத்தை வெளியே அனுப்புவதாக கருதப்படும். கல்லுப்பு ஜாடியை எப்போதும் நிரம்ப வைத்திருக்க வேண்டும். உப்பு ஜாடி காலியாக இருந்தால் அது வீட்டில் வறுமை அல்லது பணப்பற்றாக்குறையை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. எனவே உப்பு குறையும் முன்பே வாங்கி நிரப்பிவிட வேண்டும். சில ஆன்மீக நம்பிக்கைகளின்படி அசைவம் சமைக்கும் பாத்திரங்கள் அல்லது பயன்படுத்தும் கைகளுடன் கல்லுப்பை நேரடியாக கையாளக்கூடாது. அசைவ உணவுகள் சமைக்கும் போது தனி உப்பு ஜாடி பயன்படுத்துவது நல்லது என்று கூறப்படுகிறது. இது கல்லுப்பின் புனிதத்தன்மையை பாதுகாக்க உதவும். பொதுவாக உப்பு கெட்டு போகாது என்றாலும் வாஸ்து மற்றும் ஆன்மீக ரீதியாக வீட்டில் தேங்கி கிடக்கும் உப்பு ஆற்றலை தேங்க விடலாம். எனவே வாங்கி அதை தேவைக்கேற்ப பயன்படுத்தி புதிய உப்பை நிரப்புவது நல்லது. அன்னதோஷம். உப்பை வீணாக்குவது அல்லது அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துவது அன்னதோஷத்தை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. இது செல்வ வளத்தை குறைக்கும். எனவே தேவைக்கேற்ப உப்பை பயன்படுத்த வேண்டும். கல்லுப்பு என்பது நம் வீட்டுக்கு ஒரு வரப்பிரசாதம். அதன் ஆன்மீக மகத்துவத்தை உணர்ந்து இந்த செய்யக்கூடாதவை என்று கூறப்பட்ட விஷயங்களை தவிர்ப்பதன் மூலம் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகி செல்வமும் அமைதியும் நிறைந்திருக்கும்.